City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக நிகழ்ச்சியில் சூரியகுமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா உஷா, அண்ணன் கார்த்திக் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா.
இது என் தம்பிக்காக வரன் பார்க்க வந்திருக்கோம் சார்.
சரி,
எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்காங்க.
Very good.
நான் ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணுறேன்.
ஓகே
நாங்கள் எல்லோரும் இப்போது ஒன்றா தான் இருக்கிறோம் சார்.
ஓகே,
நாங்கள் வந்து விஸ்வகர்மா கோல்ட் ஸ்மித் சார்.
சரி,
அதில் இருக்கிறவங்களும் இல்லை ஐங்குலத்தோரில் இருக்கிறவங்க வகுப்பில் இருக்கிறவங்களும் பார்க்கலான்ட்டு இருக்கோம் சார்.
ஓகே. சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
பொண்ணு நல்ல பொண்ணாக இருக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற பொண்ணாக இருக்கணும்.
சரி,
வேலைக்கு போகிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல.
படித்து வேலைக்கு போகிற பொண்ணாக இருந்தால் பரவாயில்ல.
ஆமாம்,
ரைட், ஓகேம்மா, Very good.
வேறு ஒன்றும் எதிர்பார்ப்பு கிடையாது.
Suryakumar, என்ன படிச்சிருக்கீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
Hi sir. நான் வந்து டிப்ளமோ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன். பிஇ தேர்ட் இயர் பார்ட் டைமில் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
சரி,
ஒரு டீசென்ட் பேக்கேஜோட. எனக்கு வரப்போகிற பார்ட்னர் வந்துட்டு அஹ், வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, போகலாம், போகாமல் ஃபேமிலி சப்போர்ட் பண்ணாலும் நோ ப்ராப்ளம். எங்கள் வீட்டில் எல்லோரும் ஜோவியலாக தான் இருப்போம். ஸோ அதனால அஹ், வர பொண்ணுக்கும் எதுவும் பிரச்சனை இருக்காது.
very good, very
நானும் அஹ், பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குவேன். நான் அவங்கள பார்த்துக்குவேன், அவங்க என் ஃபேமிலியை பார்த்துக்கிட்டா போதும்.
very very good. Right. உங்களெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய அருமையான பெண் உடனடியாக உங்கள் ஃபேமிலியில் உங்களுக்கு சிறந்த மனைவியாகவும் அம்மாவுக்கு ஒரு சிறந்த மகளாகவும் வந்து அமையணும்னு சொல்லிட்டு kalyanamalai sun tv நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
Thank you sir.
Suryakumar, வயது முப்பத்தி ஒன்று, டிஎம்இ முடித்தவர், பிஇ படித்துக் கொண்டிருப்பவர், சர்வீஸ் மேனேஜராக கோவையில் தனியார் நிறுவனத்தில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். சூரியகுமார் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine eight four two four zero. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் தெய்வ நாயகி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் double nine five nine five three. B Com மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் பர்ச்சேஸ் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாங்க. டிகிரி அல்ல அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. தெய்வநாயகி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் யோகானந்தன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ஏழு. கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் one double zero six three one seven. M C A பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு. படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. யோகானந்தன் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் Exclusive Matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது முப்பத்தி மூன்று, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஎஸ்சி மேலும் எம்பிஏ முடித்தவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் முப்பத்தி நான்கு வயது முதல் முப்பத்தி ஏழு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் அழகான வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three six one seven zero seven four eight four.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
இன்று
சென்னை ட்ரிப்ளிகேன் வாலாஜா சாலை கலைவாணர் அரங்கில்
காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட். மாலை ஐந்து மணிக்கு புலவர் ராமலிங்கம் தலைமையில் இளைஞர்கள் பங்கேற்கும் கலகலப்பான கல்யாண மாலை பட்டிமன்றம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Pothys summer ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மகிழ்ச்சியையே. திரு ராஜாவின் விவாதம் சென்ற வார தொடர்ச்சி.
பட்டிமன்ற நடுவர் தமிழறிஞர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, வெட்டிங் அண்ட் பியாண்ட் என்னும் மாபெரும் நிகழ்வை வெற்றிகரமாக மூன்றாம் ஆண்டாக நடத்துகின்ற கல்யாண மாலை திரு மோகன் அவர்களே, மீரா நாகராஜன் அம்மா அவர்களே, பல்வேறு ஊர்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய பெருமக்களே, மிகச் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை கண்டு ரசிக்கின்ற அருமைக்குரிய சான்றோர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
நானும் பல ஆண்டுகளாக மேடையில் இருக்கிறேன். ஆனால் முதல் முறையாக பாரதி மேடம் பேசும்போது எனக்கு ரொம்ப கலக்கமாகிவிட்டது.
ஓ, அதான் வெளியே போயிட்டு வந்தீங்களோ?
இவ்வளவு தூரம் மற்றவர்களை பயமுறுத்தி அச்சுறுத்துகிற மாதிரி மேடம் பேசினதே இல்லை. என்னைய பார்த்து ரொம்ப கோபமா பேசுறாங்க. இதற்கெல்லாம் இவர் பதில் சொல்லணும். அவங்களுக்கு நிறைய வருத்தம். வழக்கமாங்க நான் தான் எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிப்பேன். இது சரியில்லை அது சரியில்லைன்னு பட்டிமன்றங்களை பேசுவேன். இவங்க எல்லாமே நல்லா இருக்குன்னு பேசுவாங்க. இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரே காமெடி என்னன்னா அவங்க அந்த பக்கம் போனது தான். போனதும் இல்லாமல் ஹனிமூனுக்கு ஏழு பேர் போகிறார்களே, குதிரை கண்ணில் வச்சு ஃபோட்டோ எடுக்கிறானே, இதெல்லாம் நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? அவன் எக்கேடு கெட்டு போகிறான், பார்க்குறான், படம் எடுக்கிறான். நீங்கள் ஒரு பெரிய நிறுவன அதிகாரி, உலகம் பூரா போய் பேசுகிற ஒரு உன்னதமான பேச்சாளர், உங்களுக்கு என்னமா வந்தது? அடுத்த தலைமுறை நல்லா இருக்கேன்ற வைத்தறிச்சல் கொஞ்சம் வயசான ஆளுகளுக்கெல்லாம் இருக்கும். நான் என்னைய பற்றி சொல்கிறேன். பார்வதி கிருஷ்ணன் அவங்க வீட்டு கல்யாணம், அதை சொன்னாங்க. அது முப்பது ரூபா கூட இல்லாமல் நடந்ததே அப்படின்னாங்க. இன்னைக்கு அது மாதிரி நடக்குதா? இப்போ சுதந்திர போராட்டம் முடிஞ்சு போச்சுமா? அதாவது ரொம்ப பழசா எல்லாம் நல்லா இருந்த மாதிரியும் இப்போத்தான் எல்லாம் கெட்டு போன மாதிரி ஒரு ஒரு மேடையில ஒரு ஜாலம் பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்க ஒன்று சொன்னாங்க பாருங்க, கல்யாணம் முடிந்த உடனேயே அந்த மண்டபத்தில் மின் மீந்து இருப்பது எது? கண்ணீர், பொறாமை, கொஞ்சம் பூக்கள். ரொம்ப கவித்துவமாக இருந்தது. கல்யாணத்தில் மட்டுமா பொறாமைப்படுறாங்க? பட்டிமன்றம் பேசினா கூட தான் பொறாமைப்படுறாங்க. அதுக்காக பேசாமல் இருந்துட முடியுமாமா? நாலு பேர் பொறாமைப்படுவான்னு என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணாமல் யாராவது இருப்பாங்களா? அப்படின்னா இருந்தால் நல்ல பெற்றோரா? நீங்கள் ஒன்று சட்டை போட்டு போனாலே பொறாமைப்படுறாங்க, இவெல்லாம் நல்ல சட்டை போட்டிருக்கானேன்னு. இவ்வளோ பெரிய மேடையில் இத்தனை ஆயிரம் பேரை வச்சு பாரதி பாஸ்கர் அவர்கள் புத்திசாலித்தனமாக சிலது சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயதார்த்தம் நடந்தால் அடுத்த நாளே கல்யாணம் பண்ணிடணுமாமா?
ஆமாம் ஆமாம், அது சரியான காரியம்தான்.
அது எதுக்கு நிச்சயதார்த்தம்? கல்யாணத்தையே மொத்தமாக பண்ணிட வேண்டியதானே? எதுக்கு ஒரு கேப்பு? நீங்க சொல்றதான் சொல்றீங்க, செலவை இன்னும் கம்மி பண்ணலாம்ல. தாய் மாமன் மண்டபம் மாதிரி போயிட்டாரு, இதெல்லாம் என்னம்மா கதை இது? நீங்க சொல்லலாமா? தாய் மாமன் மண்டபம் மாதிரி போவானா? சார், இவங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு தான் இதெல்லாம் கிடையாதுங்க. ஐயாவுக்கு நல்லா தெரியும். ரொம்ப ஏழைகள் மதுரையில் கல்யாணம் பண்ணுவாங்க. மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் முகூர்த்த தன்னைக்கு மொத்தமாக ஒரு இடத்துல கல்யாணம் நடக்கும்.
ம்,
நூற்றம்பது கல்யாணம் ஒரே நேரத்தில் நடக்கும். உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்றது ஜோக் இல்லை, நடந்தது. கூட்டத்தில் பொண்ணு மாறிடும்.
சினிமாவே வந்திருக்கு.
மீனாட்சி கொடுத்ததுன்னு கூட்டிட்டு போயிடுவாங்க.
இதெல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆமா, இது சந்தோஷம்ட்டு போக வேண்டியதானே. சரக்கு அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க, இதெல்லாம் ஒரு கல்யாணம்ன்றது புனிதமானதுன்றது நாங்களும் ஒத்துக்கிறோம்மா. கால மாற்றம். கோயிலில் தான் கல்யாணம் பண்ணாங்க ஒரு காலத்தில். ஐயா உங்களுக்கெல்லாம் தெரியும், வீட்டில் தான் கல்யாணம் பண்ணாங்க. எங்கள் காலத்துல எல்லாம் தெருவில் கல்யாணம் பண்ணாங்க. இன்னைக்கு அதுக்காக நானும் தெருவிலே பண்ணுறேன்னு சொல்ல முடியுமா? அப்புறம் வந்த உடனே ஒரு கமெண்ட் அடித்தாங்க பாருங்க, ஒரு பட்டிமன்றத்துக்கு மைக் வைக்கிறதுக்கே இத்தனை பிரச்சனை என்றால் ஒரு கல்யாணத்துக்கு எத்தனை பிரச்சனை. நீங்களும் உடனே ஓன் கை தட்டிட்டீங்க. என்ன பாரதி மேடம் சொன்னாலும் கை தட்டுறீங்க, நாங்கள் என்ன சொன்னாலும் வெயிட் பண்ணுறீங்க. அது ஏன் ஏன் ஓர வஞ்சனை? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, மைக் சரியில்லைன்னு பாரதி மேடமா சரி பண்ணாங்க. நாலு பேர் ஓடினாங்க, ஓடினாங்களா இல்லையா? இப்படித்தான் கல்யாணத்துலையும் பிரச்சனைனா நானூறு பேர் ஓடி வருவா, எல்லாம் சரியாயிடும். உங்களுக்கு மட்டும் ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதியா? அவரு பாவம் ஜேசு சுந்தரமாறன் இங்கே கல்யாணத்தன்னைக்கு நாள் அன்னைக்கு வந்திருக்கிறாருன்னா கல்யாண நாள் அன்னைக்கு மனைவியை அங்கே விட்டு விட்டு வந்திருக்கிறார். அவர் வெட்டிங் அனிவர்சரி கொண்டாடவா வந்தார்? வெட்டிங் அண்ட் பியாண்ட் கொண்டாட வந்தார். யாருக்கே கிடைக்கும்? தமிழ்நாட்டில் தமிழறிஞர் சாலமன் பாப்பையா தலைமையில் பேசுவதற்கு ஆயிரக்கணக்கான பேர் ஆசைப்படும் போது ஜேசு சுந்தரமாறனும் நம்ம மோகன் சாரும் அமெரிக்காவிலிருந்து வந்திருக்காங்கன்னா உண்மையிலேயே kalyanamalai இந்த நிகழ்ச்சியில் தான் உலகளாவிய பட்டிமன்றத்தை நடத்துகிறது. சாதாரண விஷயம் இல்லைம்மா.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மகிழ்ச்சியையே. திரு ராஜாவின் விவாதம் தொடர்கிறது வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai sun tv வரன் அறிமுக படப்பிடிப்பில் அர்ச்சனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஆறுமுகம், அம்மா உமா மகேஸ்வரி, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள்.
என் டாக்டருக்கு வரன் பார்க்குறக்காக வந்திருக்கோம்.
சரி.
அவன் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பெங்களூர் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க.
சரி.
Work from home.
Okay.
So அது ஃப்ரான்ஸ் பேஸ்டு கம்பெனி.
ஓஹோ.
நல்ல வரனாகவும் பிள்ளை சமூகத்தில் எந்த இது இல்லைன்னு செஞ்சேன்.
சரி, சொல்லுங்கம்மா.
என்னோடய பொண்ணு நல்லா இன்டெலிஜென்ட்டு, நல்லா பொறுப்பான பொண்ணு.
சரி.
அம்மா அப்பா தம்பியை நல்லா பார்ப்பா.
ஓகே.
அதே மாதிரி போகிற இடத்துலையும் நல்லா பார்ப்பான். மாப்பிள்ளையும் எல்லாரையும் ஃபேமிலியை.
ஓகே.
அதே மாதிரி பையனும் நல்ல பையனாக ஜாலி டைப்பாக இருக்கணும்.
கட்டாயம். அர்ச்சனாவுக்கு நல்ல கணவன், உங்களுக்கு சிறந்த மாப்பிள்ளை kalyanamalai நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு வாழ்த்துறேம்மா. நன்றி, வாழ்த்துக்கள்.
Thank you thank you.
ஏ அர்ச்சனா, வயது இருபத்தி ஆறு, பிடெக் ஐடி முடித்தவர், சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பெங்களூரில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். அர்ச்சனா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine eight five eight two zero. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் டாக்டர் பாலாஜி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ரெண்டு. Kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one double zero six nine seven eight. M S C மேலும் பிஹெச்டி பண்ணியிருக்கிறாரு. அசாம் ஐஐடி கவுஹாத்தியில் ரிசர்ச்சராக இருக்கிறாரு. ப்ரொஃபஷ்னல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. டாக்டர் பாலாஜி விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். Kalyanamalai நிகழ்ச்சியில் லேகா என்கிற பவானி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. Kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero one zero nine double two. M S C integrated course மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் லீட் ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. லேகா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
இன்று
சென்னை ட்ரிப்ளிகேன் வாலாஜா சாலை கலைவாணர் அரங்கில்
காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட். மாலை ஐந்து மணிக்கு புலவர் ராமலிங்கம் தலைமையில் இளைஞர்கள் பங்கேற்கும் கலகலப்பான கல்யாண மாலை பட்டிமன்றம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மகிழ்ச்சியையே. தொடர்கிறார் திரு ராஜா.
இப்போ தலைப்பு என்னங்க மேடம் ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க. இன்றைய திருமண நிகழ்வுகள் மகிழ்ச்சியா பிரச்சனையா தான். நைன்டிஸ் கிட்ஸுக்கு கல்யாணம் ஆகலைன்னு இவங்க கவலைப்படுறாங்க. இதெல்லாம் அவனே கவலைப்படல, அவனுக்கு ஆகுமா ஆகாதுன்றது அவன் பிரச்சனைமா, அதையே நீங்க எடுத்துக்கிறீங்க. இது ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. சரி, இன்னொன்னுங்க, pre wedding shooting, post wedding shooting இதெல்லாம் நடக்குது. தரையில் ஒருத்தன் படுத்து கிடந்தானா இவங்க தெரியாமல் மிதிச்சிட்டாங்களாம். தரையில் என்ன இருக்கு மேலே என்ன இருக்குன்னே தெரியலையே நமக்கு. கீழே படுத்து ஒரு மனுஷன் படுத்து கிடந்திருக்காயா, அவனை மிதிச்சிட்டு அதை மேடை போட்டு பெருமையா பேசுற ஒரு ஆளுக்கு இதுக்கு பேர் ஒரு அணி, இதுக்கு ஒரு தலைவி, இதுக்கு ஒரு சின்ன டாக்டர் வேற. அவரு மோகன் ராம் சார் இருக்காரு, அவர் ரொம்ப கற்பனம். கல்யாணம் நடத்த சொன்னா பொன்னியின் செல்வன் படம் எடுப்பாங்க சார். அப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சா சொல்லுங்க சார், நாங்கள் வந்து எக்ஸிபிஷனில் வச்சாவது பார்த்துக்கிறோம். அவன் ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவேன் இருக்கான். நல்ல வேளை சந்திராயனில் ஏற்றி விடுன்னு சொல்லாமல் இருந்தானே.
இதெல்லாம் ரேரஸ்ட் ஆஃப் ரேருங்க. யானையை கொண்டு வர்றது அது அமெரிக்காவில். திடீர்னு இவங்க ஃபிக்ஸ் பண்ண அன்னைக்கு தோசை ரோட்டில், அதாவது ஓப்பன் ஏரில் தோசை சுடுறாங்களாம். அமெரிக்காவில் தோசை சுடுறதே பெரிய விஷயம். ஏன்னா அந்த ஊர் குளிருக்கு மாவு புளிக்காதுங்க. இதில் ஓப்பன் ஏரில் தோசை சுடுறேனாங்களாம், உடனே மழை வந்துருச்சான், பனியாக பெஞ்சதான். இது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குயா. பொண்ணு மாப்பிள்ளையும் எப்படி யோசிச்சிருப்பாங்க தெரியுமா? புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, ஒரு கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. அவன் சொல்லியிருப்பான், பனிவிழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம் இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிவரம்னு சொல்லியிருப்பான். அது எதையும் பார்க்காம ஹெலிகாப்டர் வருதா, யானை போகுதா, இது இது இவர் நல்லா படித்தவருங்க. இவர் எனக்கு நான் ஜே நியூ ஜெர்சியில் அவரை பார்த்துருக்கிறேன், நல்லா பேசுவார். யானையை பக்கத்தில் வச்சுட்டு பத்தாயிரம் வாலா பொருத்தணும்னு யாராவது நினைப்பாங்களா ஐயா? அதுவும் அமெரிக்காவில். கல்யாணம் நடத்துறதுல சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கின்றது உண்மைதான், அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. சிரமங்கள் இல்லாமல் எதுதான் இருக்கு? அவங்க மதுஷா, மாமியார் மாமனார் பார்ட்னர் எப்படி இருப்பார்கள் என்று நமக்கு எப்படி தெரியும்? கல்யாணத்துக்கு பண்ணி போனா தெரியும். லவ் பண்ற பையன் அம்மா கிட்ட போய் காதலிக்கிறேன்னு சொல்ல பயப்படுறானா எந்த காலத்துல? அவன் கல்யாணம் பண்ணாமலே கூட்டிட்டு வந்துடுறான். உத்தரப்பிரதேசத்தில் பத்தாயிரம் ரூபாய் லெஹங்கா வாங்கலைன்னு ஒரு பொண்ணு கல்யாணத்தை நிறுத்திருச்சான். இதை கேட்ட உடனே இளைஞர்கள் ஹார்ட் அட்டாக் வந்து விட்டார். இவனுக்கு என்ன வந்தது? காசா ஸ்ட்ரிப்ல இஸ்ரேலை சண்டை நடக்குது, நம்ம என்ன சாப்பிடாமலா இருக்கோம்? இது எதுவுமே நியாயமான விஷயம் இல்லைங்க. ஒன்று சொல்றேன் நான், இன்றைக்குத்தான் பெண் வீட்டாரின் அடிமைத்தனம் மாறி இருக்கிறது
ம் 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 ம்
சார். ஒரு காலத்துல மாப்பிள்ளை வீட்டாரு மாப்பிள்ளையோடைய சித்தப்பாவோட சம்மந்திக்கு சூடா காப்பி போலைன்னா கல்யாணத்துல கை வைப்பாங்க.
ஆத்தம்ல சினிமாவில்
இன்னைக்கு நிறுத்த முடியுமா? சோசியல் மீடியா வந்த பிறகு சமூகம் எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருக்கிறது. இன்றைக்கு எல்லாம் நன்றாக இருக்கிறது. பெண்களின் உரிமை மதிக்கப்படுகிறது. ஜேசு சொன்னாரே, பெண்களின் உரிமை இன்றைக்கு மதிக்கப்படுகிறது. பதினஞ்சு பேர் கூட்டு குடும்பமாக இருக்கிற ஒரு வீட்டில் போய் ஒரு பொண்ணை கொடுப்பாங்க. அந்த பொண்ணு அங்கே போய் வாழ்நாள் முழுக்க சோறாக்கி போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அப்படியெல்லாம் செய்ய முடியுமாமா? அந்த பொண்ணு சொல்ற, I don't like that family அப்படின்றா. இப்போ எவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்கு. இன்றைக்கு திருமணங்கள், திருமண நிகழ்வுகள் அவ்வளவு நல்லா இருக்கு சார். பெண் பார்க்கிற வைபவத்தையே மாத்திட்டாங்க சார். அந்த பொண்ணு சொல்றா, காஃபி ஷாப்புக்கு அவனை வர சொல்லுன்றா. அவனைனா யாரு?
அவன் தான்.
அவன்தான்.
அவன் தான் அவன்.
முன்னாடியெல்லாம் இந்த மாதிரினா மாப்பிள்ளை எப்படி இருப்பாருன்றீங்க, அவரை பார்த்து நமஸ்காரம் பண்ணணும். யாரு? பொண்ணு விழுந்து கும்பிடணும். இன்னைக்கு அந்த குடும்பம் விழுந்து கும்பிடுது, எப்படியாவது என் மகனை கட்டிக்கமான்னு. காஃபி ஷாப்பில் வந்து அவன் என்ன பேசுறான்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணு எஸ் ஆர் நோ சொல்றா. கடைசியில் போகும்போது என் காஃபிக்கு நான் பில் தர்றேன், உன் காஃபிக்கு நீ பில் தான்னு சொல்லிட்டு போயிடுறான். சரி, அதை விட சில விஷயங்கள் மாற்றங்கள் வந்தாச்சுங்க. இதை நம்ம ஒத்துக்கிறோமோ ஒத்துக்கலையோ நடக்குது. மேடையில் அந்த பொண்ணை திரும்பி பார்க்க முடியுமா? நான் பார்த்த அளவில் இப்படி திரும்பி பார்த்தா உடனே இப்போவே அவளை என்ன பார்க்கறதுன்னு வாங்கி நம்ம ஆளுகளை நம்ம பார்க்க நம்ம ஃபேமிலி சுற்றி நிற்கிறாங்களே அவங்க சொல்ல, இப்போவே அவகிட்ட விழுந்துட்டேன்னா நீ என்னைக்கு எந்திரிக்க முடியாதுங்க. இவ ஒன்றுமே தப்பு பண்ணலையா, திரும்பி தாயா பார்த்துருக்கா. இன்னைக்கு சுத்தி பத்து பேர் இருக்கும்போது முத்த காட்சியே அரங்கேற்றிறாங்க.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மகிழ்ச்சியையே. தொடர்கிறார் திரு ராஜா அடுத்த வாரம்.
இவ்வளவு பிரச்சனைகள் பாரதி மேடம் சொல்றாங்களே, அப்படி இருந்தா இந்த நாட்டில் kalyanamalai மூலமா அஞ்சு லட்சம் திருமணங்கள் எப்படி நடந்திருக்கும்? கல்யாணத்துல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் என்றால் kalyanamalai அஞ்சு லட்சத்தை தொட்டு மேலே பறக்கிறது என்றால் திருமணங்களில் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் அதில் மகிழ்ச்சி இருப்பதால் தான் அத்தனை திருமணங்கள் நிச்சயமாகின்றன.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
இன்று
சென்னை ட்ரிப்ளிகேன் வாலாஜா சாலை கலைவாணர் அரங்கில்
காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட். மாலை ஐந்து மணிக்கு புலவர் ராமலிங்கம் தலைமையில் இளைஞர்கள் பங்கேற்கும் கலகலப்பான kalyanamalai pattimandram. அனைவரும் வருக, அனுமதி இலவசம். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai dot com.
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.